அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முந்நூற்று ஐம்பத்தி ஐந்து ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத்வீப தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக் கேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ீம் தாகீண்டிமலமேரு பரதக்ஷேத்ய பவிஷியகாலேந்திரீங்க பரமஜனேவாய நமஹீ தாககீண்ட பசிம ஆசலமேரு பரத கட்சாயஷநகேந்திரீங்க பரமஜனேவாய நமஹ ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமா ஆசலமேரு பரத ஸ்ரீ நாகேந்திர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட ஸ்ரீ நாகேந்திர தீர்த்தங்கர கஷத்தை பவிஷியகாலேந்திரீரங்கமஜனேவாய நமகம் ஓம் பிரீம் தாகீஷண்ட பசிமா ஆசலமேரு பரதட்சேத்தயாலீநேந்திரீங்க பரமஜனேவோய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்தை பவிஷியகாலேந்திரீங்க பரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாீரிஷண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேற்றஷ ಶ್ರೀ ಶ್ರೀನಾಗೇಂದ್ರೀರ್ಥಂಗರ ಪರಮಜನ ದೇವಾ ನಮಗ ಓಂ ರೀಂ ದಾ ಗೀಷ ಪಶ್ಚಿಮ ಆಸಲ ಮೇರು ಭರದಕ್ಷೇತ್ರೈ ಭವಿಷ್ಯಗಾಲ ಶ್ರೀನಗೇಂದ್ರತೀರ್ಥಂಗರ ಪರಮಜನ ದೇವಾ ನಮಗ ಓಂ ರೀಂ ದಾಘೀಷ ಪಶಿಮ ಆಸಲ ಮೇರು ಭರದಕ್ಷೇತ್ರೈ ಭವಿಷ್ಯಗಾಲ ஸ்ரீ நாகேந்திர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக